இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பழைய கலப்பை வாங்குறீங்க அப்படின்னா என்னெல்லாம் யூஸ் பண்ணி என்னென்ன செக் பண்ணி வாங்கலாம், இந்த மாதிரி இருந்தால் ஓரளவுக்கு ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும், நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம் நண்பா. ஸோ வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா இதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அடுத்து கலப்பை பார்க்க போகிறீங்க அப்படின்னா எந்த கலப்பை இருந்தாலும் சரி, 5 கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை எதாக இருந்தாலும் சரி. ஸ்ப்ரிங் கலப்பை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆம்பு பாருங்கள், 1 இன்ச்சு ஆம்பா இல்லை 3/4 இன்ச்சு ஆம்பான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த ஆம்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு பெண்டாக இருக்குதான்னு பாருங்கள். பெண்டாக இருக்கா இல்லை நார்மலாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பெண்டாக இருந்தால் அப்படின்னா உழவு கோண கோணையாக வரும், உழவு பிடிக்காது. அது ஒரு ஃபஸ்ட்டு மெயினாக பாருங்கள். 3/4 இன்ச்சா 1 இன்ச்சா 1.5யான்னு பாருங்கள் இது ஆம்பு. அதுக்கப்புறம் கம்பெனி கலப்பைன்னு பாருங்கள். இந்த இரும்பு ராடெலாம் ஹெவியாக கொடுத்துருக்காங்களா அப்படின்ட்டு பாருங்கள். ஸ்ப்ரிங் கண்டிஷன் பாருங்கள். புஷ் டைப்பா இல்லை இந்த மாதிரி போல்ட் டைப்பா அதையும் செக் பண்ணிக்கங்க. நான் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த கொழு வந்து சீக்கிரம் மாற்றாம மாற்றாமல் கடைசி வரைக்கும் தேய்ச்சி தேய்ச்சி ஓட்டியிருப்பாங்க. அப்படி தேய்ச்சி தேய்ச்சி ஓட்டினாங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஆம்பு வந்து தேஞ்சு போயிருக்கும். இந்த ஆம்பு தேஞ்சு போச்சுன்னா இந்த இதே பூசு மாத்திரமா இருக்கும். அதாவது இந்த கொழுவு இதெல்லாம், இந்த கை செட்டு, இந்த கொழுவு இதெல்லாம் மாற்றணுமா இல்லை பெண்டாக இருக்கா தேஞ்சிருக்கா என்னென்னு பாருங்கள். ஏன்னா இப்படி இப்போ தேஞ்சிருந்தால் பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே மோதாது, ஒன்று மோதும். அதனால் உழவு உங்களுக்கு பிரச்சனை வரும்னு வச்சுங்களேன். அதனால் அது ஒன்று செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃப்ரேம்லாம் மாற்றணுமா இல்லை இதே கண்டிஷன் ஓட்டலாமா இல்லை ஜாயிண்ட் எல்லாம் பிடிங்கிக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு கலப்பை ஏதாவது வேலை இருக்கா, அந்த வேலை இருக்குன்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி ரேட்டை கழிச்சு விட்டு எடுத்துக்கணும்பா. அது மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் கலப்பையில் வந்து. புஷ் டைப்பு கம்பெனி கலப்பைன்னா அது ஒரு மார்க்கெட்டிங்காக போகும்னு வச்சுங்களேன். நார்மல் கலப்பைன்னா அது ஒரு மார்க்கெட்டிங்காக போகும். அது பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கலப்பை நார்மல் வெயிட்டாக இல்லை ஹெவியாக அப்படின்ட்டு பாருங்கள். அது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு பேசி வாங்கிக்கணும் நண்பா. ஒரு கலப்பை பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த நிறம் ஒரு இது போட்டிருப்பாங்க, அது ஒரு 1000 2000 வரும். அது இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு, இல்லைன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. அதே 5 கலப்பை வாங்குறீங்க அப்படின்னா ஃப்ரேம் அதே மாதிரி அடியில் தேஞ்சிருக்குதா இல்லை பெண்டாயிருக்கா, கலப்பை பெண்டாயிருக்கா, இது மாதிரி பார்த்துக்குங்க. கலப்பை பெண்டாக இருந்ததுன்னா அது வந்து என்ன செலவு இருக்குதோ அந்த செலவுக்கு வந்து ரேட்டை கழிச்சு விட்டுட்டு மீதியெல்லாம் எடுத்து மீதி இப்போ ரேட்டை கழிச்சு விட்டு மனசுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம் நண்பா. ஓகே நண்பா.